வெற்றி நமது மக்கள் சக்தி எங்களுடைய தமிழ் இனத்துக்கு குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே வாழும் யாழ் குடாநாட்டிலே வாழும் தமிழ் மக்களுக்கு இதை ஒரு மான பிரச்சனையாகவே நான் இதை இந்த தேர்தலை பார்க்கின்றேன் தேர்தல் சட்டங்களை முழுக்க முழுக்க மூடிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் என்று தமிழ் பிரதிநிதிகளுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி தேர்தல் காலம் வராவிட்டால் எந்த அங்கீகாரமோ எந்த அந்தஸ்தோ இந்த அரசாங்கத்திலே இல்லை அண்மையில் லால் காந்த் விவசாய அமைச்சர் சொல்றார் சில எம்பி மேல் தாங்கள் எம்பி என்று சொல்லி தனக்கு இப்போதான் தெரியுமா பாராளுமன்றத்தில் சொல்றேன் பாராளுமன்றத்தை இப்படி தோளோடு இடிச்சு போன அப்புறம் பார்த்தால் ஓ இவர் நம்ம கட்சியில எம்பி என்று தெரியுமா இதுதான் அவனுடைய கட்சியில நிலை நடைபெற இருக்கும் ஊராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற காத்து கொண்டிருக்கும் வேட்பாளர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையிலே இந்த தேர்தலானது என்னுடைய கட்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் எங்களுடைய கட்சிக்கு மாத்திரமல்ல இது ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தலாகவே கருதப்படுகின்றது ஏன் இந்த தேர்தல் மிக முக்கியமானது ஏன் நாங்கள் எங்களுக்கே வாக்களிக்க வேணும் ஏன் எங்களுடைய ஊர் எங்களுடைய இருக்க வேணும் என்றதை மிக அழகாக தெளிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இருந்தாலும் அதோட சேர்த்து அவர் சொல்லாத சில விடயங்களை சில காரணங்களையும் நான் அதோட சேர்த்து சொல்லாமல் நினைக்கின்றேன் உண்மையிலே இந்த தேர்தலானது எங்களுடைய தமிழ் இனத்துக்கு குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே வாழும் யாழ் குடாநாட்டிலே வாழும் தமிழ் மக்களுக்கு இதை ஒரு மான பிரச்சனையாகவே நான் இதை இந்த தேர்தலை பார்க்கின்றேன் இந்த தேர்தலானது எங்களுடைய தமிழ் இனத்துக்கே ஒரு மான பிரச்சனையாகவே பார்க்கின்றேன் ஏனென்று சொன்னால் உலகம் எல்லாம் எங்களுடைய தமிழ் மக்கள் என்று சொன்னால் அதிலே குறிப்பாக யாழ் மாவட்டத்துடைய தமிழ் மக்கள் என்று சொல்லி சொன்னால் நான் நினைக்கின்றேன் கல்வியிலே ஒரு சிறந்த கல்விமான்களாக இல்லை என்று சொன்னால் கல்விக்கு ஒரு பேர் போன ஒரு இடமாகவே பார்க்கும் ஒரு இடம்தான் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் மிக முக்கியமாக அதிலே உண்மையிலே இன்று என்னுடைய ஏ லெவல் பரீட்சையினுடைய ரிசால்ட்ஸ் வந்திருக்கின்றது நான் எனக்கு பயோ சயின்ஸ்லே மூ இலங்கையிலே மூன்றாவது இடத்தை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு மாணவரோ மாணவியோ பெற்றிருக்கிறார் அதே போல் கொமர்ஸ் மெனிக்கோன மெத்ஸ் ஃபிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம்லேயும் ஹார்ட்லி காலேஜில் படித்த ஒரு மாணவர் இரண்டாவது முடித்திருக்கிறார் இப்படி யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்ன அந்த அந்த இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த இரண்டு மாணவர்கள் மாத்திரமல்ல சித்தி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வாறாக யாழ் நகரம் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்னால் இப்படி கல்விக்கு பேர் போன ஒரு மாவட்டமாகவே இருந்தது எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை பார்த்தால் நாடு முழுவதும் மாத்திரமல்ல உலகம் முழுவதும் என்ன நடந்ததுங்களுடைய யாழ்ப்பாணத்தை கண்டு கேட்கிறார்கள் இது என்பிபிக்கு மாத்திரமல்ல வேற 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 பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து இதை கேட்கிறார்கள் எங்களுடைய கட்சியை தவிந்த இணைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனால் எங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு இந்த புடையங்களை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு எனக்கு காலம் போயில் ஆறு மாதத்துக்குள்ளே இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் அந்த வகையில் எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே அனைத்து மக்களும் ஒரு அணியாக நின்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தால் மாத்திரம்தான் அந்த மாற்றத்தை நாங்கள் பெரிய அளவிலே காட்டிக்கொள்ளலாம் இணைய கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற கட்சிகள் இப்படியான கட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் போன்ற ஒவ்வொரு வாக்கும் என்னை பொறுத்தளவிலே ஒரு ஊனாக போக்கும் பாக்காவே நான் பார்க்கிறேன் இரண்டால் ஒரு செய்தி ஒன்று சொல்றதுக்கு இல்லாவிட்டால் என்னுடைய ஒரு எண்ணிக்கையிலே ஒரு மாற்றம் நடந்திருக்கு என்று சொல்றதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கி ஊடாக தான் நாங்கள் அந்த செய்தியை சொல்லலாம் நாங்கள் ஏன் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கத்துடைய செயல்பாடு கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கத்தையும் கூட மோசமான செயல்பாடாகவே இருக்கின்றது இதுக்கு பல காரணங்கள் இருக்கு இன்று பார்த்தான் தற்பொழுது பார்த்தான் பவுனியாவிலே ஒரு வைத்தியசாலையிலே சுகாதார அமைச்சர் சென்றிருக்கிறார் என்னுடைய செயலாளர் சொன்னது போல தேர்தல் சட்டங்களை முழுக்க முழுக்க மூடிக்கொண்டிருக்கிறார்கள் வவுனியாவிலே ஒரு ஒரு சுகாதார ஒரு வைத்தியசாலைக்கு சென்று அந்த வென்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருடன் சென்று அந்த வைத்தியசாலையிலே இருக்கும் குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம் இந்த வைத்தியசாலையில் இருக்கிற ஆளணி பெற்றாக்குறையை நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம் என்று வாக்குறுதிகளை கொடுத்து வரார்கள் இதெல்லாம் தேர்தலுக்கு முதல் தெரியாதா தேர்தல் வந்ததுக்கு பிறகுதான் இந்த வைத்தியசாலைக்கு வர வேண்டும் என்று இந்த எண்ணம் டாக்டருக்கு டாக்டர் நலிந்த ஜாயஜிஸ் சாருக்கு வந்திருக்கு வரவேற்கத்தக்கூடிய நாங்கள் அவங்கள் வைத்தியசாலைக்கு ஆளனை பெற்றாக நிவர்த்தி செய்ய வேண்டாம் நாங்கள் சொல்லல ஆனால் உண்மையாக இதை செய்ய வேண்டும் நேர்மையாக இந்த விட எங்களை செய்ய வேண்டும் எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழக தடுத்தால் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்ட அந்த எண்ணிக்கை ஒன்று அதில் அந்த போர்ட் மெம்பர்ஸ் அந்த எண்ணிக்கையை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்களை தான் நியமித்திருக்கிறாங்க கிழக்கு பல்கலைக்கழகம் இப்படி பல விடயங்களை நாங்கள் அவதானித்தால் தமிழ் என்று தமிழ் பிரதிநிதிகளுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி தேர்தல் காலம் வராவிட்டால் எந்த அங்கீகாரமோ எந்த அந்தஸ்தோ இந்த அரசாங்கத்திலே இல்லை அண்ணன் பிரகாஷ் அவர்கள் பேசும் இந்த வீதியை மன்றத்திலே என்னுடைய கைவசம் இந்த என்னுடைய இந்த உள்ளூராட்சி மன்றம் அதாவது இந்த வெளி தெற்கு உள்ளூராட்சி மன்றம் எங்களுடைய கைவசம் இல்லாவிட்டால் இதுல இருக்கிற கே கே எஸ் வீதியை வீதியாக பேர் மாத்துவார்கள் நிற்கலாம் செய்யலாம் ஏனென்று சொன்னால் அதை எதிர்க்கிற அளவுக்கு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு முடியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது ஒரு சிறிய ஒரு சாதாரண விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் முன்னெடுத்தால் அந்த கட்சியினுடைய சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அதுக்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க முடியாத நிலையிலே உள்ளூராட்சி சபைகளே தவிசாளரோ உள்ராஜ் சபையுடைய உறுப்பினரும் அப்படியான ஒரு உடையம் நடந்தால் எதிர்ப்பை தெரிவிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள் இந்த தெற்கு பிரதேசம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் நகர சபை எல்லா சபைகளிலுமே தவிசாளர்கள் அவை தலைவர் பிமல் ரத்நாயக மற்றும் டெல்வின் சில்வா சொல்றதை கேட்டுதான் நடக்க வேண்டியதாக இருக்கும் என்றால் பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறார்கள் அப்படியான ஒரு நிலைமை வந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினலை சொல்வார்கள் என்ன இதண்டு விடுங்க என்று சொல்லுவாங்க இதண்டு விடுங்க இல்லாடி அதண்டு விடுங்கன்று தான் சொல்லுவார்கள் இது இதண்டு விற்று அதண்டு விற்ற விஷயம் இல்லை எங்களுடைய மக்களுடைய பிரச்சினைகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினரை இதண்டு விட்டு அதண்டு விற்ற மாதிரியாக நாங்கள் தீர்க்க முடியாது அவருடைய நகரசபை உறுப்பினர்கள் வந்தால் அவங்களுடைய பிரதேச சபை தவிசாளர் பெயர் வந்தால் இந்த வீதியை நாங்கள் பேர் மாத்த போகிறோம் என்று சொல்லி அவை தலைவர் கொழும்புலேருந்து டெல்வின் சில்வா சொன்னார் அவர்கள் இதில் விடுவோம் அதண்டு விடுவோம் என்று சொல்லி சமாளித்து விடுவார்கள் ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் இருந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய மக்களுடைய சார்பில் அந்தத்திலே குரல் கொடுப்பார்கள் இலங்கை தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் மாகாண சபை நடந்தால் மாகாண சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட மாகாண சபை உறுப்பினராக இருக்கட்டும் உள்ளூராட்சி மன்றங்களுடைய உறுப்பினராக இருக்கட்டும் நாங்கள் எல்லாம் தமிழினத்தினுடைய எதிர்காலத்துக்காக தமிழ் மக்களுக்காக இருக்கிற ஒரு கட்சி எங்களுடைய கட்சி உறுப்பினர் அதுக்காக தான் இயங்குவார்கள் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுண்ட எட்ட வேணும் என்ற எங்களுடைய கொண்டு கொண்டிருக்கின்றது ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக நாங்கள் எங்களுடைய நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு தீர்வை எட்ட வேணும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆனால் இவர்களுடைய எண்ணம் என்ன நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு அவசியம் இல்லை என்று சொல்வதுதான் தேவை அதை ஒரு வகையாக பாராளுமன்ற தேர்தலை வைத்துக் கொண்டு இப்ப பேசிக்கொண்டு வராங்க பாராளுமன்றத்தில் இதுதான் கதை பாராளுமன்றத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் பிரதிகளை நாங்கள் பேசுறதுக்கு எழுந்து நின்றாலே சொல்லுவார நீங்கள் தமிழ் மக்களுடைய பிரதிநிதி அல்ல நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் தமிழ் மக்களுடைய சார்பில் தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது நாங்கள் தான் சொல்லுவோம் அவர்களுக்கு என்னென்ன தீர்வு வழங்குவார்கள் நாங்கள் தான் சொல்லுவோம் என்று சொல்றார்கள் ஆனால் தமிழ் மக்களுடைய வாக்காள தெரிவு செய்யப்பட்டவர்கள் கேட்டு சொன்னாலும் பரவாயில்லை தமிழ் மக்களுடைய வாக்கால தெரிவு செய்யப்பட்டு வந்த பாராளுமன்றது அவங்களுடைய கட்சி இருந்து வந்தவர்கள் ஆலோசனை கேட்கிறார்கள் அவர்களை அண்மையிலே லால்காந்த் விவசாய அமைச்சர் சொல்றார் சில எம்பி மேல் தாங்கள் எம்பி என்று சொல்லி தனக்கு இப்போதான் தெரியுமா பாராளுமன்றத்தில் சொல்றேன் பாராளுமன்றத்தை இப்படி தோளோடு இடிச்சு போன அப்புறம் பார்த்தால் ஓ இவர் நம்மட கட்சியில எம்பி என்று தெரியுமா இதுதான் அவனுடைய கட்சியில நிலை பாரா இருநூத்தி இருபத்தி அஞ்சு எம்பி மேல் இருக்கிற பாராளுமன்றத்தை இதுதான் நிலைமை என்றால் நாட்டிலே ஒன்பதாயிரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேச இல்லை யார் மாவட்டத்திலே போட்டி போடுற நானூறு வேட்பாளர்களே இப்படி தெரிய போகின்றது அவர்களை எதுவுமே தெரியாது அவர்கள் பால அவர்கள் சபைக்கு சென்றால் கொழும்புல இருந்து வரும் இப்படிதான் கிழக்குமான சபையிலே இருந்த பொழுது கிழக்குமான சபையை ஆட்சி செய்தார்கள் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய செயலாளர் அவர்கள் வழக்குகளை முகம் கொடுத்தார் மாகாண சபையில் இருந்து பல அதிகாரங்களை பறிக்கும் பொழுது புள்ளியானவர்களுக்கு என்ன நடக்குது என்றே தெரியாது கொழும்புல இருந்து பசீர் ராஜபக்ஸ் எழுதி அனுப்புவார் இதை ஒரு பிரேரணையாக முன்வைக்க சொல்லி அவர் அதை ஆபத்து திருப்பி அனுப்புவார் அப்படித்தான் நான் நினைக்கிறேன் பதினேழுக்கு அதிகமான அதிகாரங்கள் மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்டது அதே போலதான் நடக்கும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் உள்ளாட்சி மன்ற கொழும்புல கொழும்புளை என்ற இடத்திலே இருந்து என்பிபிடி தலைமைச் செயலகத்திலிருந்து என்னென்ன விடயங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று குறிப்பாக என்னுடைய வடக்கை பொறுத்தளவிலே வெளி வடக்கிலேயே சில மக்கள் இந்த காணி விடுவிப்பு இப்படியான விடயங்களை பார்த்து என்பிபி அரசாங்கம் காணிகளை சந்தோஷப்படலாம் ஆனால் இந்த விடுவிக்கிற காணிகளிலே இன்னும் இருக்கிற காணிகளை எவ்வாறு பயன்படுத்த போறார்கள் என்ன தேவைக்காக பயன்படுத்த போறார்கள் என்பது எங்களுடைய கையிலே ஒரு அதிகாரமும் இல்லாவிட்டால் தவிசாரராக அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் இருந்தால் அந்த காணி பயன்பாடை பற்றி தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு கருத்து முன்வைக்க முடியாத நிலையில் நாங்கள் இருப்போம் ஏனென்றால் வெளி வடக்கை எடுத்தால் காணிகள் விடுவித்த பிறகு சிலர்கள் சொல்லுவார்கள் நீண்ட காலமாக இதிலே சிவில் பாதுகாப்பு பழையாக இருந்தவர்களுக்கு ஒரு ஆயிரம் ஏக்கரை கொடுப்போம் இல்லாவற்றால் பிரதேச சபையினுடைய அனுமதியினூடாக அதிலே சில பண்ணைகளை அமைக்கிறது நாங்கள் அனுமதியை வழங்குவோம் தவிசாளராக இருக்கிறவர்களுக்கு அதை மறக்க முடியாது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் கேள்விப்பட்டோம் ராஜினாமா கடிதங்களை வாங்கி வச்சிருக்கிறாங்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம் உண்மையா இருக்கலாம் என்றால் பாராளுமன்றத்தை அவர்களை பேசுவது நான் காணலை வரவு செலவு திட்டத்திலே தொடர்ச்சியாக முப்பது நாட்கள் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற அமர்வுகள் போகும் இந்த முப்பது நாட்களிலே அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறது நான் காணல சரி பாராளுமன்றத்திலே காணல செய்தியிலே காணல பாராளுமன்ற உறுப்பினராலே இது முடியாமல் இருக்கும் பொழுது உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கிற உறுப்பினர் செய்வார் என்றதை நாங்கள் சிந்திக்க வேணும் இதிலே ஊழலை பற்றி வடக்கு கிழக்கிலே முதலாவது இடத்தை பிடித்தது வெளி வடக்கு பிரதேச சபை என்னுடைய அண்ணன் சுயிரார்கள் இருக்கும் பொழுது உலக வங்கியால் செய்த ஒரு ஆய்வின் கீழே வடக்கு கிழக்கில் இருக்கிற பிரதேச சபையிலே முதலாவது செயல்பாடு இந்த சகல உடையங்களில் முதலாவது இடம் வலி வடக்கு பிரதேச சபையா எடுத்திருந்தது அவன் ஊழல் செய்த பிரதேச சபையா இருந்திருந்தால் கிடைச்சிருக்குமா ஜனாதிபதி தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் ஊழல்வாதியலா இருக்கக்கூடாது என்று சொல்றார் தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் மாத்திரம் தான் சொல்றார்கள் ஆனால் மட்டக்களப்பில் ஒரு வட்டாரத்திலே வீதி விளக்குகளுக்கு லைட் பல்ப் போடும் பொழுது ஒரு சப்பட்ட போத்தல் வாங்கி தந்தா தான் லைட் பல்ப் போட்டு தருவேன் என்று சொல்லி இருந்த ஒரு பிரதேச உறுப்பினர் எங்களுடைய நியமனம் கேட்டு வந்தார் நாங்கள் இவர் கிராமம் கிராமமாக சென்று சப்பட்ட கேட்டு மீண்டும் வாங்கி விடுவார் இருந்தவர் என்று வேண்டாம் என்று விட்டோர் இன்றைக்கு என் பிபி வேட்பாளர் அவர் சப்பட்ட போத்தலுக்காக லைட் பல் கொடுத்தாக்கள் எல்லாம் வேட்பாளராக கொண்டு ஜனாதிபதி லஞ்ச முடலை பற்றி ஆனால் எங்களுடைய கட்சியினுடைய தவிசாரா இருந்தவர் மீண்டும் வேட்பாளர் இருக்கிறார் வெளி வடக்கு பிரதேச சபையை சரியாக ஆட்சி செய்து சரியாக அதை வழி நடத்தி கிழக்கு முதலாவது பிடித்த பிரதேச சபையுடைய தவிசாளர் எங்களுடைய வேட்பாளராக இருக்கின்றார் இப்ப ஜனாதிபதிக்கு இதை பற்றி எல்லாம் பேசுறதுக்காக இருக்கிறது இல்லை ஜனாதிபதிக்கு உண்மையா பாவம் தெரியாது அவருக்கு என்ன இன்றைய நாளைக்கான பொய்கள் பட்டியல் ஒன்று கொடுக்கப்படுது அந்த பட்டியலை ஏதாவது ஒன்று அவர் பார்த்து போட்டு ஏதாவது ஒன்று வாசிச்சு விட்டு இதான் நடக்கு ஜனாதிபதி இந்த பொய் சொல்ற பொய்களுக்கு அவரால் நடைமுறைப்படுத்த இயலாது நாட்டிலே பொருளாதாரத்தை பற்றி சற்று அவர் தெரிந்திருந்தால் அவர் இப்படியான பொய்யான வாக்குறுதியை கொடுத்திருக்க மாட்டார் நாட்டிலே நிதி இல்லை அபிவிருத்தி செய்ய பணிகளுக்கு நிதி இல்லை எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல இந்த கடன் சீலமைப்பு செய்ததின் ஊடாக இந்த நாட்டிலே தற்பொழுது அதிகமாக எங்களுடைய அந்நிய செலவான் இருக்கு அதிகமானது சீனாவிடம் இருக்கிற ஒரு டெட் ஒரு கிரெடிட் லைன் மாத்திரம் தான் அந்த நிதியை நாங்கள் பயன்படுத்த அரச ஊழியர்களுக்கு சம்பள உயரும் என்று சொன்னார்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி அரசு ஊழியர்களுடைய அந்த சம்பளம் பட்டியல் வந்தது மார்ச் மாதத்திலே சம்பளம் கொடுத்த பே ஷீட்டையும் ஏப்ரல் ஷீட்டையும் பார்த்தால் மார்ச் மாதத்திலே இருக்குது ஏழாயிரத்தி ஐநூறு அலோவன்ஸ் எட்டாயிரம் ரூபாய் ஓ டைம் அலோவன்ஸ் பேசிக் சேலரி பதினையாயிரம் இதெல்லாம் சேர்த்தா நாற்பதாயிரம் என்று இருக்கு ஏப்ரல் மாதத்திலே பார்த்தால் அது எல்லாத்தையும் மகட்டி பேசிக் சாலரி நாற்பதாயிரம் ரெண்டு மூன்று தான் அதோட சேர்த்துக்களுக்கு ஐயாயிரம் ரூபா கூட்டிருக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட்டிருக்கா பேசிக் சாலரியை பதினாயிரத்தால கூட்டிருக்குன்னு சொல்கிறாங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னு சொன்னால் சம்பளத்தை உயர்த்துறது காசு இல்லை முதலாவது முறையாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான சம்பள உயர்வை சொல்லியிருக்கிறார் வளமே ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் வரவு செலவு திட்டத்தை சொல்லப்படும் என்ன காரணம் மூன்று வருஷத்துக்கு ஒரு இடையா சொன்னதுக்கான காரணம் இந்த வருஷத்திலே அந்த சம்பளத்தை அதிகரிக்க நிதி இல்லை அப்ப நிதி இல்லாத ஒரு நாட்டிலே மன்னாரிலே இருந்து புத்தலத்துக்கு தொண்ணூறு கிலோமீட்டருக்கான வீதி அமைக்க போறாராம் யாழ்ப்பாணத்திலே சர்வதேச ஒரு மைதானத்தை உருவாக்க போறாராம் அதே போல கிளொச்சியிலே மாங்குளத்திலே வந்த ஒரு தொழில் தொழில் வளையம் ஒன்று உருவாக்க போறாராம் நிதி வர போகுது வரவு செலவு திட்டத்திலே ஒரு பத்து கோடி ஒதுக்கி இருக்கலாம் தானே நிதி இந்த விடயங்களை ஆய்வு செய்வதற்கு தன்னுடைய சொந்த ஊரிலேயே ஒரு புயரது நிலையத்தை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கினவர் இதுக்கும் கொஞ்சம் இருக்கலாம் தானே ஒதுக்கி போட்டு பேசியிருக்கலாம் அதை விட மோசமான புரூடாவுற்ற பிமால் ரத்நாயகர் அவை தலைவர் நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாள்களாக தீவு பகுதியில தான் அவங்களுக்கு தெரியும் தீவு பகுதிக்கு போய் குடி தண்ணியை தாரம் என்று சொன்னால் அந்த மக்கள் தண்ணி கேங்கி கொண்டிருக்கிறார்கள் அது வழங்க வேண்டிய ஒரு விடயம் குடி தண்ணியை நாங்கள் தருவோம் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு அதே பெரிய ஒரு விஷயம் ஆனா குடி தண்ணி தீவக பிரதேசத்தை கொண்டு போவதற்கு எந்த ஒரு திட்டமும் பிறகு சிறப்பு திட்டத்தில் முன்மொழியப்படவில்லை நான் ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பாக மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் போடுவதற்கு உங்களிடம் போதிய அளவு வளங்கள் இருக்கான் பாராளுமன்றத்திலே ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தேன் அந்த கேள்வி பதில் நேரத்தில் அதுக்கு பிரதி அமைச்சர் சொல்றார் எங்கள்கிட்ட எத்தனை பைப் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது நாங்கள் பைப்பளை பார்த்து நாங்கள் சொல்றோம் ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கான பைப் லைன் போடுறதுக்கு எவ்வளவு பைப் இருக்குன்னு தெரியாதவர்கள் தீவு எங்களுடைய தீவகத்திலே போய் புதிதாக குடி தண்ணி கொடுக்குறேன்னு சொன்னால் கொடுத்தால் சந்தோஷம் ஆனால் தேர்தல் காலத்திலே இப்படியான வாக்குறுதிகளை கொடுக்கிறது முற்றும் முழுதாக எங்களுடைய மக்களை ஏமாற்றும் வகையான செயல்பாடு அந்த வகையிலே நான் என் நீண்ட நேரம் பேச விருப்பப்படவில்லை பேச வேண்டிய பல விடயங்கள் இதுக்கு முன்பு இருந்த கூட்டங்களே பேசிவிட்டேன் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் புதிதாக ஒரு டாபிக் பேசுவதும் கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் முயற்சி எடுக்கிறேன் அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சியை எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமா எதிர்வாரம் மே மாதம் ஆறாம் தேதி வெல்ல வைக்க வேண்டும் மற்ற கட்சிகளை நாங்கள் விமர்சிக்க விருப்பப்படவில்லை சேர்ந்தவர்கள் எங்களை விமர்சிக்கிறார்கள் நான் சற்று முன்பு பார்த்திருந்தேன் சைக்கிள் கட்சியினுடைய தலைவர் கஜன் பொன்னாம்பலம் அவர்கள் மட்டக்களப்பிலே மண்டூர் என்ற பிரதேசத்திலே வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார் இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் பாடம் போட்ட வேண்டுமா கீழுக்கு தேடி தேடி நான் வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் என்றால் மண்டூர் என்றால் என்னுடைய பாட்டினர் சீமூர் ஆசமணிக்கும் மக தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் பிறந்த ஊர் இந்த ஊரில் எப்படி சைக்கிளுக்கு கூட்டம் போட்டிருக்கிறார்கள் நான் பார்த்தேன் பார்க்க தானே வேணும் பார்த்தால் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே அவர் பேசுகிற படம் மாத்திரம்தான் இருக்கு வந்த மக்களுடைய படங்களை காணல் அப்ப நான் வெளியில போய் பார்த்துருப்பீங்க டெலிபோன் காய்ச்சிட்டு வந்தேன் நான் அங்க அந்த உடவிய அழைச்சு கேட்டேன் என்ன நடந்தது இல்ல வேட்பாளர் படம் போட்ட அளவுக்கு போறார்கள் கூட்டம் நடத்தி தமிழரசு கட்சிக்கு மக்கள் பாடம் பாடம் போட்ட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஏன் சொல்றேன் சொன்னால் நாங்கள் அவர்களை விமர்சிக்க விருப்பப்படவில்லை ஆனால் மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போடும் பதினோரு பிரதேச சபைகளிலே ஒன்பது பிரதேச சபைகள் தற்பொழுது நாங்கள் வெல்லக்கூடிய சூழலில் இருக்கின்றது மற்ற ரெண்டு பிரதேச சபைகளும் நாங்கள் ஆதரவு வழங்குற கட்சி தான் வெல்லக்கூடிய சூழல் இருக்கின்றது சைக்கிள் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் தான் மட்டக்களப்பில் எடுத்தவர்கள் ஒட்டுமொத்த மாவட்டத்திலே அப்படியான ஒரு நிலையிலே மட்டக்களப்பிலே ஒரு வட்டாரத்தை வெல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லாத பொழுது ஏன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து மட்டக்களப்பிலே பாடம் போட்ட வேண்டும் நீங்கள் எம்பிபி பாடம் போட்டலாம் தானே நீங்கள் புள்ளியானுக்கு பாடம் போட்டலாம் தானே இல்லாடி அந்த பாடம் போட்டலாம் தானே அதை விட்டு விட்டு இலங்கை தமிழரசு கட்சியை பாடம் போட்டுவதென்று சொல்லி இவர் நினைத்து கொண்டு இருக்கிறார்ன்னு சொன்னால் தேர்தலுக்கு இன்னும் நாலுக்கு நாலு நாலு அஞ்சு தான் இருக்கின்றது நாங்களும் எங்களுடைய சில கட்சியினுடைய மூத்த உறுப்பினருடைய அன்பு கட்டண மீறி நாங்களும் அந்த கட்சியனை விமர்சிக்க வேண்டியதாக வேறும் அந்த வகையிலேயே யாழ் மாவட்டத்திலே வைத்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன் தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் போட்டுவதென்றதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய அரசியலை முன்னெடுங்க உங்களுடைய கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா நீங்க அதை சொல்லுங்க மக்கள் விரும்பினா வாக்களிக்கட்டும் தமிழரசு கட்சியும் சுமந்த விட்டால் அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு எதுவுமே இல்லை இதுதான் அவங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறதுக்காக வைத்திருக்கிற இரண்டு ஆயுதங்கள் நான் நேற்று அன்பான வட மாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இந்த இப்படியாக பொது எதிரி என்று சொல்லி நாங்கள் என்பிபிஐ பார்க்கின்றோம் என்றால் எங்களுடைய மண்ணிலே சிங்கள தேசிய கட்சியில் ஆட்சி செய்யக்கூடாதுன்றதிலே நாங்கள் மிக உறுதியாக இருக்கிறோம் ஆனால் சிங்கள தேசிய கட்சியில் ஆட்சி செய்தாலும் பரவாயில்லை இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் போட்டு வேணும் என்று கட்சியில பற்றியும் எங்களுடைய மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்றதை அன்பாக இந்த சொல்கிறேன் எங்களுடைய தலைவர் அவர்கள் சில நேரம் இதை ஏன் நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்கலாம் நாங்கள் கட்சியிற்குள்ளே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஆனால் இதை கட்டாயம் சொல்லியாக என்றால் என்னுடைய சொந்த ஊர் மண்டூர்லே சென்று எனக்கு பாடம் போட்டு வந்தால் நாங்களும் அவங்களுக்கு பாடம் போட்ட வேண்டியதாக வரும் அந்த வகையிலே எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியுடைய வேட்பாளர்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு எங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவாக அனைவரும் அணியாக திரண்டு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி வாக்கு வாக்குகளை போட்டு நான் இன்று வருகை தந்தது நான் நினைக்கிறேன் எங்களுடைய சுண்ணா முன்னாள் சப தவிசாளர்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள் எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதி காலையிலே தொலைபேசி அழைப்பை எடுத்து சொல்லுங்கள் வழி தெற்கு வெளியாமத்திற்கும் ஐந்து பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற செய்திகளுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி